ஹாய் ஃபேமிலிஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கொய்யாப்பழம் வச்சு சட்னி செய்யலாம். மீடியம் சைஸில் 2 கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. ரொம்ப பழமாகவும் வேண்டாம், ரொம்ப காயாகவும் வேண்டாம், மீடியமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம் பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10, அப்புறம் 4 வத்தல், 4 பல் பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், நிலக்கடலை ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. எல்லாத்தையுமே கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு வதக்கும் போது நீங்கள் உள்ளி போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன உள்ளி வந்து கடைசியாக தான் சேர்த்தேன், மறந்துட்டேன். நீங்கள் வந்து வெள்ளைப்பூடு வதக்கும் போதே அதையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொய்யாப்பழம் சேர்த்து 2 நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அந்த ஃப்ளேவர் வந்து மாறிடும். இது வந்து உப்பு போட்டுட்டு நீங்கள் அரைக்கும் போது மல்லி இலை சேர்த்து அரைச்சிக்கோங்க. உண்மையிலே அந்த கொய்யாப்பழ டேஸ்ட்டே வரலங்க. நார்மலாக நம்ம கடலை சட்னி செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து தாளித்து ஊற்றணும். தாளிப்பு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஒரு சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இது பொன்னிறமாக வறுத்து வரும்போது நீங்கள் வந்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு இட்லி தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. Bye families.